உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. இன்னைக்கு கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நாம நிறைய பேச வேண்டியது அப்படிங்கிறது இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் பாதியில சிரிக்க கூடாது, பாதியில என்ன திட்டக்கூடாது. முழுசா பார்த்துட்டு நீங்க சிரிச்சாலும் சரி திட்டினாலும் சரி, ஏன்னா முழுசா பார்த்தாதான் நான் என்ன பேச வரேன் அப்படிங்கிறது புரியும். இந்த வீடியோ வந்து ஒரு டிஸ்க்ளைமர் கூட போடலாம், யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு பேசுறியா அப்படின்லாம் சொன்னாங்க. நம்ம கொஞ்சம் இன்னைக்கு உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவோம். நாம என்னன்னா, இந்த விஜய் கட்சியினர் இருக்காங்களே அநியாயம் பண்றாங்க. பாவம், ஒரு நம்ம தமிழக முதலமைச்சர் இருக்காரு, ஒரு கடினமான உழைப்பாளி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே அப்பா மாதிரி செயல்படுறாரு. அவரை போய் இப்படி அபாண்டமா குற்றச்சாட்டு சொல்றீங்களே விஜய் ரசிகர்களே, விஜய் கட்சி தோழர்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா உங்களுக்கு? எதுக்காக விஜய் வந்து லேட்டா வந்தாரு? முதல்வர் ஸ்டாலின் லேட்டா வராரு அப்படின்னா அவருக்கு ஏகப்பட்ட மக்கள் ஆதரவு இருக்கு. அவரே தான் சொல்லியிருக்காரு, மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்ததால அவருக்கு தாமதம் ஆயிடுச்சு. விஜய்க்கு என்ன மக்கள் வெள்ளமா வந்தது, நீங்க எதுக்கு தாமதமா வரீங்க? உங்களாலதானே இப்ப தேவையில்லாத பிரச்சனை. கிளம்பி வந்தீங்க, ரோட்ல யாருமே இல்லை, நீங்க பாட்டுக்கா போய் கரூர்ல உட்காந்து பேசிட்டு போக வேண்டியதானே, உங்களுக்கு என்னத்துக்கு தாமதம் வேண்டி கிடக்கு? இடையில இடையில எதுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு உள்ள போறீங்க? ஆஹ் இந்த கேள்வி எல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கா? ஏன் அப்படி அநியாயமா நாற்பது பேர்த்த கொன்னுட்டீங்க? பாவையா, எழுபது வயசுல இந்த மக்களுக்காக உழைக்கிறதுக்காக ராத்திரி கிளம்பி ஐயோ அம்மானு கதறி துடிச்சுக்கிட்டு மனுஷன் பிளைட் ஏறி இந்த வயசுல கொஞ்சம் உடம்பும் வயோதிகம் அப்படிங்கிறதுக்கு வயசும் பத்தா கொஞ்சம் ஒரு காரணம். இந்த வயசுலயே அவர் இப்படி ராப்பகலா அலைய விடுறீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு பாவமா தெரியல. இந்த பாவத்தெல்லாம் எங்க கொண்டு போய் கழிக்க போறீங்க? ஏன் இந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, அதை நான் கடைசியில உங்களுக்கு சொல்றேன். பாவம் தானே என்னதான் இருந்தாலும். இந்த வயசுல அவரை கொண்டு வந்து ஏர்போர்ட்ல இறக்கி அங்கேருந்து கரூருக்கு போய் மருத்துவமனைக்கு போய் அந்த நேரத்துல வரப்பியே அதிகாரிகளுக்கெல்லாம் ஆர்டர் போட்டு ஒரு குழு கமிஷனை ஒண்ணு அறிவிச்சு, இந்த எவ்வளவு உடல் உழைப்பு, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி சித்திரவதை பண்றீங்க டிவி கேவினர். இது கொஞ்சம் நீங்களா மாத்திங்க. இப்ப இன்னைக்கு கூட பாருங்களேன், இன்னைக்கு இந்த காசா பிரச்சனையா போராட்டத்துல போய் இன்னைக்கு உட்கார்ந்துருக்காரு, ஓய்வு இல்லாம உழைக்கிறாருங்க. இந்த இஸ்ரேல் வந்து அநியாயமா காசா மேல போர் தொடுக்கிறாங்க. இத இதுக்கு இங்க இருந்து கண்டிக்கிறாருங்க, போராட்டத்துல கலந்துக்கிறாருங்க. அவரு நினைச்சாருன்னா ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து போரை நிறுத்தி இருக்க முடியும். அவங்க அப்பா வெளியில ரெண்டே ரெண்டு மணி நேரம் தான், ரெண்டு ரெண்டே ரெண்டு ஏசி சைட்ல தேவை, ஒரு கட்டிலு ஒரு மெத்தை, பீச்சில் உட்காந்துக்கிட்டே அவரால் போரை நிறுத்த முடியும் காசாவில. வழிகாட்டி இருக்காரு முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள். ஆனாலும் இந்த மாதிரி ரெண்டு மணி நேரத்துல போரை நிறுத்தணும்னா நம்ம உழைப்பு அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு தெரியாம போயிடும் அப்படிங்கிறது. அதான் இன்னைக்கும் போராட்டம் அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காரு. அப்ப எப்பேற்பட்ட உழைப்பாளி பாருங்க. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மனிதநேய அடிப்படையில காசாவுக்கு உணவு தண்ணீர் எல்லாம் எடுத்துட்டு போறாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு கைது செஞ்சிருச்சு இஸ்ரேல் ராணுவம். மனசாட்சி இல்லாத ராணுவமா இருக்கும் போல இருக்கு இஸ்ரேல் ராணுவம்.
ஏன் போர் தொடுக்குறீங்க? அவனும் உங்களை பதிலுக்கு அடிச்சான், நீங்களும் நிறைய பேர் செத்தீங்க. உங்களை கொன்னவனுக்கு ஒருத்தன் தண்ணி எடுத்துட்டு வரான், சாப்பாடு எடுத்தாரான், அது தப்பு அப்படின்னு சொல்லி தடுக்கிறீங்க. எங்க தளபதியெல்லாம் இருந்தா சும்மா சாதாரணமா பேசணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து சின்ன சின்ன வழக்கு அப்படிங்கறத போட்டு கைது செய்வாரு. கிட்னியே திருடி வித்தாலும் சரி, மனிதாபிமான அடிப்படையில அவனெல்லாம் கைது செய்ய மாட்டோம். கோர்ட்டே வந்து இந்த கிட்னி திருட்டு விவகாரத்துல என்ன சொல்லியிருக்கு, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கு. நான் நடவடிக்கை எல்லாம் எடுக்க மாட்டோம், மனிதாபிமான அடிப்படையில விட்டுருவோம். நீ என்னத்துக்கு அந்த கிட்னி திருடன் அந்த புரோக்கர் இருக்கான திராவிட ஆனந்தன் ஒருத்தன் நாமக்கல்காரன், அவனை பிடிச்சி அவனை எஸ்ஐடி விசாரிக்க போய் அவன் நேரா இந்த ஆஸ்பத்திரி, இந்த திமுக எம்எல்ஏ கதிரவனோட ஆஸ்பத்திரியில தான் இத்தனை நடந்தது அப்படின்னு சொல்லி தேவையில்லாத அடுத்தடுத்து கைது பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். பாவம் இல்லையா மக்கள், சும்மா எத்தனை பேரை கைது செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மனிதாபிமான அடிப்படையில கிட்னி திருடன் மேல கூட நடவடிக்கை எடுக்காம விட்டுருக்காரு. நீ சோறு தண்ணி எடுத்து வந்தவங்களுக்கெல்லாம் நீ கைது செஞ்சிருக்கீங்க. என்ன ஒரு பாசிசம் உங்களோட பாசிசம்? ஆஹ் இப்ப இந்த உழைப்பு இருக்குல்ல, இந்த உழைப்பு வந்து ரொம்ப அதிகமா போயிடுச்சு. இப்ப இவருக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க தேவையில்லாத இந்த பிரச்சார கூட்டம் அப்படி இப்படி எல்லாம் போகக்கூடாது. நீங்க டிவி கேவினரும் போகக்கூடாது, அதிமுகவினரும் போகக்கூடாது, யாருமே போகக்கூடாது. எதுக்காக போறீங்க? நீங்க போற இடத்துல பஞ்சாயத்து கூட்டிட்டு இருப்பீங்க, இவர் தூங்காம கொள்ளாம வந்து பாக்கணுமா? அதுலயும் senthil balaji பாவம், செயல் வீரர் செந்தில் பாலாஜின்னு தளபதியே பாராட்டி இருக்காரு அவரை. இந்த முப்பெரு விழாவுக்காக முப்பது நாளா தூங்காம வேலை செஞ்சாருங்க, ராப்பகலா கண்ணு முழிச்சாருங்க. இந்த முப்பெரு விழாவை நடத்தி இந்த தமிழ்நாட்டுல பாலாரியும் தேனாரியும் ஓட செய்யணும்னு அவர் உழைச்ச உழைப்பு உங்களுக்கு தெரியுமா? சும்மா எகத்தாளமா பேசுறீங்க, பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜின்னு. ஆஹ் எவ்வளவு கஷ்டம், விளையாடுறீங்களா? முப்பெரு விழாவில ஓய்வு இல்லாம உழைச்சி அதுக்கப்புறம் ரெண்டு நாள் அந்த முப்பெரு விழாவில சிறப்பா செயல்பட்டவங்களுக்கு விருது கொடுக்கறதுக்கு உழைச்சி அன்னைக்குதான் போய் நிம்மதியா தூங்கலான்னு போனாரு. அன்னைக்கு வந்து நீங்க கூட்டத்தை கெடுத்து அவர் தூக்கத்தை கெடுத்து விட்டீங்க கரூர்ல. அப்ப எப்பதான் தூங்குறது? ஓய்வு இல்லாமயே உழைச்சிட்டு இருக்காங்க senthil balaji ஸ்டாலின் அவர்களும். அப்ப நீங்க எப்பதான் தூங்க வைப்பீங்க? தேர்தல் வரும், ரெண்டு பேர்த்தையும் தோக்கடிச்சு டெபாசிட் இல்லாம உட்கார வச்சீங்கன்னு வச்சீங்க, அழகா ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த ஒரு வேலையை மட்டும் செய்யுங்க. இப்ப நாம சீரியஸான விவகாரத்துக்கு வருவோம். நான் நிறைய பேர் வந்து காசு வாங்கிட்டு பேசினேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, நியாயமா செந்தில் பாலாஜியோ தமிழக முதலமைச்சரையோ திமுகவையோ புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், ரொம்ப அற்புதமா புகழ்ந்து பேச முடியும். எனக்கு நிறைய பணமும் வரும், என் மேல கேஸும் வராது, எந்த பிரச்சனையும் வராது. இருநூறு உடன்பிறப்புகள்லாம் வந்து என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுவாங்க, ஃபயர்லாம் விடுவாங்க, பயங்கரமா இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நாம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுலயும் சில பேர் வந்து காசு வாங்கிட்டு பேசுறியா விஜய்க்கு அப்படின்னு பேசுறாங்க, காசு வாங்கிட்டு அதிமுகவுக்கு பேசுறியான்னு பேசுறாங்க. இதெல்லாம் நீங்களே முடிவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப விஜய் அவர்கள் மறுபடியும் களம் இறங்க போறார் அப்படிங்கிறத தலைப்பாவே வச்சிருக்கேன். அதை நாம பேச போறோம். நேற்று உயர்நீதிமன்றத்துல thirumavalavan அவர்கள் ஒரு போராட்டத்துக்காக போயிட்டு வர்றாரு. வழக்கறிஞர் சங்கம் சார்பா நடந்த ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு வண்டி, ஒரு டூ வீலர்ல ஒரு வழக்கறிஞர் போயிட்டு இருந்திருக்காரு, ராஜீவ் காந்தி அப்படிங்கிற ஒரு நபர். அவரோட வண்டி மேல thirumavalavan அவர்களோட வண்டி மோதிருச்சு. அவரு இப்ப நம்ம சாதாரணமா வண்டியில போறோம், பின்னாடியில இருந்து வந்து ஒருத்தன் மோதுறான் அப்படின்னா அது எவன்லாம் பார்க்க வேண்டாம், எடுத்த உடனே அது நீங்களா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி அறிவு இல்லையா அப்படின்னு தான் எடுத்தெடுப்பு கேட்போம். ஈவன் யார் வண்டின்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா thirumavalavan வந்து அங்க வந்து வருவார் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இல்ல யாரோன்னு சொல்லிட்டு டிரைவர் சீட்டை நோக்கி தான் ஓடி இருக்காரு. ஏன்னா இப்படி இடிச்சியேன்னு கேட்க போயிருந்திருப்பாங்களோ, என்ன நடந்துச்சோ தெரியல. அதுக்குள்ள அங்க இருந்த விசிகாவினர் வந்து அவரை வந்து அடி செம்ம வெளு வெளுத்தாங்க. அந்த வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது எவ்வளவு பெரிய அராஜகம். போலீசார் முன்னிலையிலேயே தாக்குதல் நடக்குது. இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல இந்த மாதிரி அடிச்சவனுங்களை நாலு வேலை பிடிச்சி உள்ள போட்டிருந்தா இன்னைக்கு அவனுங்க கை வச்சிருக்க மாட்டாங்க. அதற்கான தைரியம் அப்படிங்கிறது வந்திருக்காது. சரி, நான் அவங்க மேலேயும் கூட தப்பு சொல்லல. எவனோ ஒருத்தன் கட்சி தலைவரை நோக்கி ஓடி வரான், ஏதாவது பண்ணிட்டான்னா என்ன பண்றது அப்படிங்கிற பதட்டத்துல கூட அவர்கள் செய்திருக்கலாம். இப்படியும் நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு. ஆனா அடிதடி நடந்து போச்சு, அந்த ஆள் வண்டியை தள்ளி விட்டு உடைச்சாச்சு, அவனை பிடிச்சி சக்கையா அடிச்சாச்சு. அந்த அந்த வழக்கறிஞர் பார் கவுன்சில்ல தன்னோட ஐடி கார்டை வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல திரு thirumavalavan ஒரு நல்ல தலைவரா என்ன தெரியுங்களா செஞ்சிருக்கணும்? நேரடியா போய் சம்பந்தப்பட்ட அந்த நபர்கிட்டயே, பா ஏதோ நீ யாரோ ஏதோ என்ன பண்ண வரேன்னு நினைச்சு என் கட்சிக்காரங்க செஞ்சுட்டாங்க, எதுவும் வருத்தப்பட்டியா தம்பி, நான் அவங்களை எல்லாத்தையும் கண்டிச்சுக்கிறேன், நான் உங்ககிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இனிமே இது மாதிரி எதுவும் நடக்காதுப்பா, எதுவும் பெருசுப்படுத்தாத அப்படின்னு சொல்லி அப்படியே கையை கொடுத்து ஒரு கட்டி அணைச்சிருந்தா அந்த காட்சி எப்படி இருந்திருக்கும்? thirumavalavan எப்பேற்பட்ட தலைவரா உயர்ந்து நின்றிருப்பார். ஆனா நிக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அதிகாரத்தை ருசிச்சு திங்கிறாங்க திமுக ஆட்சியில இருக்கிறதால. இப்ப ஏர்போர்ட் மூர்த்தியவே அடிச்சுட்டு அவர் மேலேயே குண்டாஸ் போட்டாங்கல்ல. இந்த விவகாரத்துல என்ன நடந்திருக்குன்னா, அடிவாங்கின அந்த வழக்கறிஞர் கொடுத்த கேஸை எடுக்கல, அடிச்சவனுங்க அவர் மேல கொடுத்த கேஸை எடுத்துட்டாங்க. எவனோ ஒரு அடையாளம் தெரியாத நபர் thirumavalavan மேல தாக்குதல் நடத்துறதுக்கு வந்தா நாங்க காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி. இதற்கிடையில திருமாவளவனுக்கு பாதுகாப்பு கேட்டு நேத்தே ஆர்ப்பாட்டங்கிறது நடந்தது. இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் வடிவிலு வேல்முருகன் கோவில் வாசல்ல ஒரு சாலை மறியல் போராட்டம் அப்படிங்கிறதையும் விசிகாவினர் செய்யறாங்க. இது எந்த அடிப்படையில நாம எடுத்துக்கிறது? யாராவது ஒருத்தன் உங்களை ரோட்ல செருப்பை கலட்டிக்கிட்டு அடிச்சான்னாலும் திருப்பிலாம் அடிக்காது. எந்த கட்சிக்காரப்பா அப்படின்னு கேளுங்க. திமுகவா? சரிப்பா நீங்க அடிக்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்கு. இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு செருப்பு வெறும் செருப்பால கூட அடிக்காதீங்க, சாணியில நினைச்சு அடிங்க, நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். வேற வழி இல்லை. இது அப்படித்தானே பார்க்க முடியுது. ரெண்டு தரப்பு மேலேயுமே வழக்க போட்டு விட்டுருக்கலாம்ல.
திமுக கூட்டணி கட்சிக்காரன் யாராவது அடிச்சாங்கன்னா அப்படியாப்பா சரி சரிப்பா உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குப்பா. ஏதோ இந்த மக்கள் இந்த விளக்க தேய்ச்சி பூதத்தை கிளப்புன கதையா ஒரே ஒரு ஓட்டை உதயசூரியனுக்கு தேய்ச்சி விட்டுட்டு அஞ்சு வருஷமா ஒரு பூதத்தை கிளப்பி விட்டாங்க, அது போறவன் வர்றவனெல்லாம் பராண்டி வச்சுக்கிட்டு இருக்கு. அப்படித்தானே இதை நம்மளால எடுத்துக்க முடியுது? மக்களாகிய நீங்க முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, கோவை அவிநாசி மேம்பாலம் அப்படிங்கிறது திறக்கப்பட போகுது. அதற்கு ஜிடி நாயுடுவோட பெயர் வைக்கப்படுது. அதாவது ஜிடி நாயுடு, ஜிடி அப்படிங்கிறது அவரோட பேரு, நாயுடு அப்படிங்கிறது அவர் படிச்சு வாங்கின பட்டமா? இந்த கேள்வி இங்க இருக்கா இல்லையா? இங்க தமிழ்நாட்டுல தியாகி சங்கரலிங்கனார் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சங்கரலிங்க நாடார் அப்படின்னு தமிழ் சாதி பேரை சொல்லி அவரை சொன்னா அது சாதிய அடையாளம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொன்னோம்னா அது சாதிய அடையாளம் அப்படிம்பாங்க. இதே மாதிரிதான் ராமசாமி படையாச்சியார், அது சாதிய அடையாளம். என்ன அதே மாதிரி வீரன் அழகுமுத்துக்கோன் யாதவ் அப்படின்னு சொன்னா அது சாதிய அடையாளம். இது எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க. அதாவது தமிழ் சாதிகள் எல்லாத்தையுமே அழிக்கிறது. ஆனா ஜிடி நாயுடு அது என்ன? கோபால் அப்படின்னு கூப்பிடுங்க, கோபால்சாமின்னு கூப்பிடுங்க, கோபால்சாமி பாலம் அப்படின்னு வைக்கலாமே, அது என்ன ஜிடி நாயுடு? நாயுடுங்கிறது சாதி இல்லையா? அப்ப தமிழ் சாதியினர் தன்னோட சாதியை அடையாளமா போட்டுக்கிட்டா அது சனாதனமா தெரியுது. தெலுங்கு நாயுடு ஒருத்தர் தன்னோட சாதியை இங்க அடையாளமா போட்டுக்கிட்டா அது சமூக நீதியா உங்களுக்கு தெரியுதா? இத முதலமைச்சரே தன்னோட ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. அவிநாசி மேம்பாலத்திற்கு பெரியாரின் அதிதீவிர பற்றாளர் ஜி டி நாயுடுவின் பெயர் சூட்டப்படும். அது என்ன, அவர் பெரியாரு இவர் ஜி டி நாயுடு, அவருக்கும் ராமசாமி நாயகர்னு போடு. நீங்க தூக்கி தலையில வச்சு கொண்டாடணுங்கிறதுக்காக அவரை மட்டும் அப்படியே கட் பண்ணிக்கிறது கொஞ்சோண்டு. ராமசாமி நாயக்கரின் தீவிர பற்றாளர் ஜி டி நாயுடு அப்படின்னு போட்டாதானே சரியா இருக்கும். இவங்க எப்படின்னா தமிழ் சமூக தலைவர்களோட பேரெல்லாம் ஒதுக்கியாச்சு, அதனால பேர் அப்படியே பெரியார் சொன்னாருன்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்களாம். இப்ப பெரியாரோட பற்றாளரா, ஆனா இவரோட பாலத்துக்கு பேரு ஜி டி நாயுடுவான். இங்க நாயுடு, நான் இப்படி இந்த மாதிரி என்ன சொல்றது, இந்த தெலுங்கு சமூகத்து ரெட்டிகள், இவங்க எல்லாமே பேரோடயே இருப்பாங்க. ஆனா சாதி பெயரோடயே இருப்பாங்க. அவங்க இருந்துட்டு போறாங்க, அது அவங்க இஷ்டம். ஆனா ஒரு அரசாங்கமே சமூக நீதி அப்படின்னு பேசக்கூடிய அரசாங்கமே ஒரு பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு சாதி பெயரை வைக்கிறத எந்த இடத்துல ஏத்துக்கிறது அப்படிங்கிறதையும் மக்களாகிய உங்களோட முடிவுக்கே விடுறேன். அடுத்து மறுபடியும் விஜய் அவர்கள் களத்திற்கு வரப்போகிறார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கரூர் விவகாரம் சார்ந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு எடுக்கணும் அப்படின்னு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. பத்தாம் தேதி விசாரணைக்கு எடுக்கிறதா நீதிமன்றம் அப்படிங்கிறது அறிவிச்சிருக்கு. பத்தாம் தேதி வழக்கு விசாரணையில இந்த வழக்கு சிபிஐக்கு போகுமா அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனா சிபிஐக்கு போறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியங்கள் மிக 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 அதிகம்.
அதே அடிப்படையில இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கரூருக்கு நேரா போறதுக்காக டிஜிபிக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காரு. பாதிக்கப்பட்ட இறந்த அந்த குடும்பத்தினரை சந்திச்சு ஆறுதல் சொல்லணும், நிவாரண உதவிகளை கொடுக்கணுங்கிறதுக்காக விஜய் அவர்கள் இன்னைக்கு தமிழக டிஜிபிக்கு மெயில் வாரியாவும் ஒரு அனுமதி கடிதம் கொடுத்திருக்காங்க, நேரா போயும் கொடுத்திருக்காங்க. இந்த அனுமதி கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இதுக்கும் நீதிமன்றத்துக்கு போய் தான் விஜய் அனுமதி அப்படிங்கிறத வாங்கணும். ரெண்டாவது, பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா மாறின கதையா விஜயோட பிரச்சாரம் அப்படிங்கிறது தடை செய்யப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப திமுகவாலேயே பிரச்சாரம் செய்ய முடியாம போச்சு. ஸ்டாலின் எப்படி இனிமே ரோட் ஷோ போவாரு? எந்த ரோட்லயும் எந்த கட்சிக்கும் அனுமதி கிடையாதுன்னு நீதிமன்றம் சொல்லிருச்சு. அப்ப இனிமே எல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா மாநாடு அப்படிங்கிற மாதிரி நடத்திக்க வேண்டியதுதான். அந்த அடிப்படையில விஜய் அவர்கள் கட்சி சார்பா சுப்ரீம் கோர்ட்ல தொடர்ந்து பிரச்சாரத்திற்கான அனுமதி பத்தாம் தேதி நீதிமன்றத்தில் கோரப்படும். இது சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கும். ஏன்னா பேச்சுரிமை, பிரச்சார உரிமை அப்படிங்கிறதெல்லாம் இங்க எல்லாத்துக்குமே இருக்கு. திமுக ஆட்சியில அது கிடையாது அப்படின்னாலும் நீதிமன்றங்கள் அதை உறுதிப்படுத்தும். அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஊருக்குள்ள பிரச்சாரம் இல்லாம விக்கிரவாண்டியில போட்ட மாதிரி தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலும் மாநாடு மாதிரி போடுறதுக்கான ஐடியாக்கள் அப்படிங்கிறதை செஞ்சிருக்காங்க. அதற்கான முன்னெடுப்புகள் அப்படிங்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் விரைவில் களத்துக்கு வருகிறார். திமுக கூட்டத்திற்கு கிளி கிளம்புகிறது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். தொடர்ந்து பேசுவோம்.